நாங்கள் ஞான இருதயமுள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். சங்கீதம் தொண்ணூறு பனிரெண்டு. எங்கள் வாழ்நாள்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும், அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். திருப்பாடல்கள் தொண்ணூறு பனிரெண்டு. So give us knowledge of the number of our days, that we may get a heart of wisdom. Psalms chapter ninety verse twelve. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவ மனிதனாகிய மோசே தேவனை நோக்கி இவ்விதமான ஜெபத்தை ஏறெடுக்கிறான். மற்ற தேவ மனிதர்கள் பெறாத உன்னத ஸ்லாக்கியங்களை பெற்றான் மோசே. தேவனுடைய மகத்துவமான அற்புதங்களையும் கண்டவர். தேவனுடைய பர்வதத்தில் ஏறி நாற்பது நாட்கள் தேவனோடு வாசம் பண்ணின மனிதன். அந்த நாற்பது நாட்கள் எப்படி இருந்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். ஆனால் அவ்விதமான மனிதன் தனக்கு ஞான இருதயம் வேண்டும் என்று வாஞ்சித்து தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். அருமையான நண்பரே, ஆவிக்குரிய ஞானமுள்ள இருதயம் நமக்கு தேவை. இன்றைக்கு உலக ஞானம் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் தேவ ஞானமற்ற மனிதன் பிரயோஜனமற்றவன். அழிந்து போகிற ஞானத்தால் நித்திய ஜீவனை பெற முடியாது. இவ்விதமான ஞானமுள்ள இருதயத்தை பெற தங்களுக்கு நாட்களை என்னும் அறிவை போதிக்கும்படி மோசே கேட்கிறார். நம் நாட்கள் இந்த பூமியில் எவ்வளவு நிலையற்றது. நித்தியத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த உலக நாட்கள் இம்மியிலும் அற்பமானதாக இருக்கிறது. ஆனால் அதற்குள்ளாக மனுஷன் எவ்வளவாய் அதையும் இதையும் சாதித்து உலகத்தின் மேன்மைக்காக பாடுபடுகிறான். மேலும் மோசே, எங்கள் நாட்களெல்லாம் உமது கோபத்தால் போய்விட்டது, ஒரு கதையைப் போல எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம். எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியால் எண்பது வருஷமாயிருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே. அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம். மேலும் மோசே ஒரு அழகான ஜெபம் செய்கிறார். அது நம்முடைய ஜெபமாக இருக்கட்டும். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்லுகிறார். ஜெபம். எங்கள் அன்பின் இயேசுவே, நாங்கள் ஞான இருதயமுள்ளவர்களாய் நடக்கவும் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளவும் ஞானத்தை தாரும். ஆமேன்.